நன்றியோட இந்த இன்பங்களுக்கு இந்த காலனியில் இறைக்க இறை இறைவான உயிர்களை காப்பாற்றுற பழங்குடி மக்கள்களே எங்களை காப்பாற்றுறது இந்த வண்டிக்காரரு.
பழங்குடிகளுக்கு பழங்குடிகளுக்கு
எங்களை இருந்தாலும் பகலும் ஆனால் கரெக்டாக ஒரு அஞ்சரை ஆறரை ஆறரை மணிக்கு கரெக்டாக கொண்டு வந்து இந்த
எங்கள் நண்பர்கள் நண்பர்கள்
இட்லி கொடுத்தோம், இட்லி கொடுத்தோம்.
பசி இட்லி சாப்பாடு ஏதோ அவர்னால முடிஞ்சது உதவி பண்ணி
இப்போ இப்போ எது கொடுத்தாரு?
மறுபடியும் எட்டு மணிக்கு மேலே எட்டு மணிக்கு மேலே
இந்த ட்ரிப்பை இன்னைக்கு எட்டு மணிக்கு மேலே இன்னைக்கு வந்துக்கிறாரு. பரவாயில்ல, ரொம்ப நன்றி.
எங்கள் சூழ்நிலை புரிஞ்சு எங்கள்
தம்பி, என்
இந்த அரசாங்கம்
சூழ்நிலை புரிஞ்சு
என் தம்பி,
எங்கள் சூ
எங்களுக்கு இன்னும் நிறைய நிறைந்த உதவி நீங்கள் பண்ணணும்.
நீங்கள் நிறைய
எங்களுக்கு
இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மறுபடியும் பண்ணுவாங்க.
நீங்கள் மறுபடியும் பண்ணுங்க. நாங்கள் வந்து இந்த
ஆளும் பழக்க நீங்கள் வரணும். நான் ஆடுறேன்.
இங்கே ஒரு நம்ம ஒரு படமே எடுத்து நம்ம ஓட்டி
இது பத்து தான்
எங்களுக்கு உணவு கொடுத்த அந்த உயிர்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி.
நல்ல நிர்வாகம் பண்ணணும்.
நன்றி மட்டும்
நாங்கள் செத்து போவோம்.
இருவாழும் நம்ம மலைவாழ் மக்களுக்கு இந்த உணவு கொடுத்த மக்களுக்கு
உணவு கொடுத்ததுக்கு நன்றி.
இந்தா.
நம்ம நன்றி சொல்லணும்.
இவங்க மறுபடியும் செய்
நன்றி, வணக்கம். எங்களுக்கு உணவு வேண்டும். உணவு இல்லை, அரிசி இல்லை, தவசம் தானி தவசம் இல்லை.
இவங்க மறுபடியும் செய்வாங்க, நம்பிக்கை இருக்கு. இவங்க மறுபடியும்
இவங்க தான் எங்களை உசுரை காப்பாத்துறாங்க.
ஆ ரைட்.
சரி, அப்படின்னா கரெக்டாக.
நீ யார்டா ஓட்டுற?
ஏய்.